பேசாத மாமியார் அந்த மாமியார் தான். ஏதோ ஒரு தடவை பேச வந்தாங்க, அப்ப கூட யாரும் மைக்க புடிங்கிட்டாங்க, அப்புறம் திரும்ப வாங்கி கொடுத்தேன். அப்போ எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன்.
நான் ஓகே சொல்ல முடியாது சார். என் பையனை கேட்டது அவன் என்ன வச்சிருக்கான்?
நான் சொன்னது ஷோல ஓகே தான் கேட்டேன். ஆமா மாமியார் மட்டும் இப்படி இருக்கப்படாது, குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே சொல் பேச்சு கேட்காம கடைசியில என்னைய பிடிச்சி வம்பு கிழிக்கிறது பண்றது முழுக்க நீங்க என்ன சொன்னீங்க?
ஓகே.
நான் யாரு? ஒரு ஒரு அப்பாவி பையன் நானு.
என்னதான் வேலைக்கு போனாலும் காலையில எழுந்து மாமியார் சொல் மாமியார் வேலை சொல்லலைனாலும் போய் வாலண்டரியா கேட்டு செய்யணும்.
அந்த பொண்ணை நான் என் மருமகளா நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
எனக்கு இந்த மாதிரி மாமியார் தேவையில்லை.
தினமும் சொல்லலையே, நீங்க இல்லாத டைம்ல மட்டும் தான் நாங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்.
அப்ப உங்க வேலை என்னன்னு தெரியுதா? என்ன சொல்லுதுன்னு புரியுதா இல்லையா?
சமயக்காரின்னு சொல்றா. ஹோட்டல் ஓகே, தினம் ஹோட்டல்ல சாப்பிட்டா உன் வயிறு என்னத்துக்கு ஆகும்?
ஒரு நாள் பாத்துக்கிறேன். நான் பாத்துக்கிறேன்.
ஏன் மரு நீங்க வராம இருந்தாலே அந்த ப்ராப்ளம் முடிஞ்சிரும்.
என்னால வராதுமா உனக்கு, என்னால ப்ராப்ளம் வருங்கிற வார்த்தை நான் யார்கிட்ட போய் பேசுறது?
உங்களால தான் வருமே ப்ராப்ளம்.
நீங்க என்ன பேசணும்? நீங்க எதுக்காக பேசணும்?
சின்ன கம்மல் ஒரு ஸ்டார் உன் காதுல போட்டா என்னமா உனக்கு தொந்தரவாயிடும்.
வருங்கால மாமியார்கள் ஒரு பக்கம், வருங்கால மருமகள்கள் இன்னொரு பக்கம் இருக்காங்க.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
எனக்கு அவளோட சிரிப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே?
பையனோட போட்டோவே பார்க்கல, அவ பார்க்காமயே ஓகே சொல்லிட்டா.
போட்டோவே பார்க்கல,
போட்டோவே பார்க்கல.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
இந்த காலத்துல எப்படி மாப்பிள்ளை போட்டோ கூட பார்க்காம ஓகேன்னு சொன்னீங்க, என்ன காரணம்?
சொல்றேம்மா சொல்றேன்.
சார், எங்க வீட்ல வந்து பேரண்ட்ஸ் சொன்னா அது கரெக்டா இருக்கும் சார். நான் நிறைய விஷயத்துல பாத்திருக்கேன். நானா பண்ணா அது வந்து எப்படி தப்பா தான் முடியும். அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒரு பாட்டு பாடுமா, பொண்ணு வாய்ஸ் கேட்கணும், ஒரு பாட்டு பாடுமா பாட்டு பாடுமா, எனக்கு ஒரே நர்வஸ் ஆயிடுச்சு.
ஏன் தெரு தெருவா பாட வச்சு பிச்சை எடுக்க போறியா?
உங்களுக்கே பாட்டு தெரியல, இந்த சின்ன பிள்ளைய
எங்க மாமியார் சொல்லல சார்,
அடே அப்பா, அங்க பாத்தியா இல்லையா?
குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க. கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க ஐயா.
ஓ, சிம்பிளா இருந்தாப்ல.
சிம்பிளா இருந்தாப்ல. எந்த நகையும் எதுவும் போடல இருக்கு, ஆனா எதுவுமே போடாம சிம்பிளா வந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உண்மையிலே பிச்சைக்கார குடும்பம் தான்.
நீங்க நகையெல்லாம் போட்டுக்கலையா அன்னைக்கு?
ஆ, இல்ல போடல.
ஏன்?
என்னோட ஐடென்டிட்டியை வந்து கரெக்டா காட்டாது.
உங்க வீட்ல வாழ போற கோலம் இந்த கோலம் தான்.
மேக்கப் அப்படிலாம் போகணும்னு எனக்கு தோணல. எப்படி நான் இருப்பனோ ஜஸ்ட் அந்த மாதிரி தான் போனேன்.
என்ன பொறுத்த வரைக்கும் பட்டு புடவை கட்டுறதும் நகை நட்டு போடுறதும் எல்லாமே வேஷம்தான்.
பார்த்த உடனே பொண்ணு மாதிரி தோணுச்சு சார்.
ஓகே, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மாமியார் பார்த்த உடனே என்ன தோணுச்சு?
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பார்க்கும்போது டெரரா இருந்தாங்க.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
பட் வந்து பேசும்போது அவங்க ரொம்ப ஸ்வீட்.
ஆளை பார்த்தா ஆனமா இருக்காங்க, ஆனா குரலை பார்த்தா கோழி மாதிரி இருக்கு.
பொறுமை வந்து அவங்க அவங்க முகத்துல வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
இப்ப இதுல யாரு பொறுமை கண்டுபிடிங்க பாப்போம்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இந்த ப்ளூ கலர்
மைக்கு கொடுங்க.
சார், நான் பொறுமையே இல்லைங்க சார்.
எங்கடா இந்த ஏரியால தான் இருக்கான்.
மாமியார
பயங்கர வாயாடி.
பயங்கர வாயாடி. பார்த்தவனுமே தெரிஞ்சிருமா.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இதுவே நான் எங்கன்னு ட்ரெண்டியா ஒரு மாமியாரை பார்த்தேன்னா நான் வந்து அப்படியே என்னோட ஃப்ரெண்டு மாதிரியே நான் ஜாலியா மூவ் ஆயிடுவேன்.
என்ன பரமசா எப்படி இருக்க?
ஐயோ மவன வாயில கட்ட பார்த்தாதா அடிச்சுதான் கேட்கணுமா? இப்ப நான் அடிக்கிறேன்டா.
ஒரு வயதான மாமியார் அப்படின்னா ஏன் அவங்கள வேணான்னு மனசு சொல்லுது?
இல்ல லெகின்ஸ் போட்டா தப்பு அப்படி ஏதாவது சொல்லுவாங்க. சோ நம்ம ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ஓ அப்படியா விஷயம்.
இல்ல அவங்களுக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் நம்ம செய்ய வேண்டியிருக்குங்கிறதுனால சொல்றீங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா.
பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா அவங்க வந்து நிறைய பேசுறாங்களா இல்ல சைலண்டா இருக்காங்களா தான் நான் பாப்பேன்.
யார் மாமியார்?
ஆமா, எனக்கு தேவை அவங்க சைலண்டா இருக்கிறதா எனக்கு வேணும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
நானும் அதிகமா பேச மாட்டேன். என்கிட்ட வந்து தொண தொணன்னு பேசக்கூடாது.
ஏமா நீங்களும் அதிகமா பேச மாட்டீங்க, அவங்களாவது கொஞ்சம் பேசிட்டு நல்லா தானே இருக்கும்.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
இல்ல அவங்க எது சொன்னாலும் அவங்க வந்து ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
மாப்பிள்ளை கிட்டயாவது பேசுவியா?
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அவன் ரொம்ப சைலண்ட். சோ உன்னையும் கூட்டு போய் சைலண்டா வச்சுட்டா அப்ப நான் தான் எல்லாத்துக்குமே ஓட வேண்டியதா.
நான் அவங்கள சொல்லல, நான் மாமியாரை தான் சொன்னேன்.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
ஏன் எப்படி வேணாலும் இருக்கலாமா?
ஓகே.
மாமியார் மட்டும் இப்படி இருக்கப்படாது. குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே சொல் பேச்சு கேட்காம.
நிறைய பேசுவோம் நாங்க, நிறைய அடிச்சுப்போம். அதுக்கெல்லாம் வந்து இப்ப நாங்க நல்லது பேசுவோம், கெட்டது பேசுவோம். அதுக்கெல்லாம் வந்து அவங்க வாயாடக்கூடாது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
சாஃப்டா இருந்தா கூட ஒரு சின்ன ப்ராப்ளம் கண்டிப்பா ஃபேமிலிங்கும் போது வரத்தான் செய்யும், வராம இருக்கவே இருக்காது.
தெரியுது, நீ மூடு.
நீங்க வராம இருந்தாலே அந்த ப்ராப்ளம் முடிஞ்சிரும்.
என்னால வராதுமா உனக்கு, என்னால ப்ராப்ளம் வருங்கிற வார்த்தை
உங்களால தான் வருமே ப்ராப்ளம்.
இந்த நாய் எங்க இருந்து போக சொல்லி இல்லைன்னா வெட்டு குத்தாகி போடு.
எந்த விஷயத்திலுமே இன்டர்ஃபியர் ஆகாத, நாங்க ரெண்டு பேருமே பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன், புரியுதா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நாங்க ஒதுங்கிக்கிறோம். நான் யாருக்கிட்ட போய் பேசுறது?
நீங்க என்ன பேசணும், நீங்க எதுக்காக பேசணும்?
ஒரு ப்ராப்ளத்தை எடுத்துட்டு வர, நீ உங்க அப்பா அம்மா வீட்ல போய் சொல்லுவியா முதல்ல? இங்க உள்ள மாமியார் கிட்ட சொல்லுவியா, மாமனார் கிட்ட
சொல்யூஷன் கிடைக்குமோ அது எனக்கு தோணும், அவங்க கிட்ட மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற, போட்டே வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறிடும்.
உனக்கு வெளியில ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நீ உங்க அப்பா அம்மாவை கூட்டு போவியா, என்ன கூட்டு போவியா?
அதான் தேவையான இடத்துல பேசுங்க தான் நான் சொல்றேன்.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடு.
நான் பேச சொன்னா பேசு, பேசலைன்னா பேசாத.
அப்ப உனக்கு அடிமையா இருக்கணும்.
இது அடிமைன்னு சொல்ல முடியாதே.
என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
அப்ப என்ன சொல்லி
உங்க வேலை என்னமோ அதை மட்டும் தான் பாருங்க நான் சொல்றேன்.
என் வேலை, என் பையன், என் மருமகன், என் பிள்ளைங்க, பேர குழந்தைங்க எல்லாரையும் பாக்குறதாமா என்னோட வேலையே.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
அதை மட்டும் தான் பாருங்கன்னு சொல்றேன்.
உங்ககிட்ட எல்லாம் இன்னும் ஒரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, எனக்கு மூளை காய்ச்சல வந்திருப்பா.
அந்த பொண்ணை நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
அந்த பொண்ணு
அந்த பொண்ணை நான் என் மருமகளா நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
எனக்கு இந்த மாதிரி மாமியார் தேவையில்லை.
நைட் வந்தோடனே எல்லாத்தையும் அவுத்து வச்சிருவாங்க. எனக்கு அது பிடிக்காது. பொண்ணா பிறந்தவ அதுல கழுத்துல கையில இருக்கணும்.
இங்க பாருங்க, பண்ணி கத்துருப்பாங்க அந்த சைடு, அதை விரட்டி விடுங்க.
இல்ல தூங்குறப்போ அது போட்டிருக்கனால என்ன பெனிஃபிட்னு நீங்க நினைக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு வைப்ரேஷன் வீட்ல.
தூங்குறப்ப என்ன வைப்ரேஷன்?
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
தூங்கத்துல தூக்கத்துல கூட இருக்கு.
வைப்ரேஷன் எனக்கு புரியல.
எஸ் எஸ் இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
கல்யாணம் ஆன பொண்ணு இதெல்லாம் காதுல இல்ல கையில வந்து இது இல்ல அப்படின்னு இருக்கிறதுங்கிறது அது ஒரு ஒரு பேட் சைன்.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
கிடையாது, அப்படி ஒரு வைப்ரேஷன் இருந்து நான் பார்த்தேன்.
எனக்கு அந்த மாதிரி மருமகளை நான் செலக்ட் பண்ண
நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப சூடான பாட்டியா இருக்கும் போல இருக்க.
இல்ல நானும் பொறுமையாவே கேட்டுட்டு இருக்கேன். இந்த சின்ன கம்மல் ஒரு ஸ்டார் உன் காதுல போட்டா என்னமா உனக்கு தொந்தரவாயிடும்.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்போ உங்க மாமியார் இருந்த அப்போ அவங்க வந்து மேல இங்கெல்லாம் காதுல எல்லாம் தோடெல்லாம் போட்டிருப்பாங்க, இன்னும் பெரிய தோடா இங்க போட்டிருப்பாங்க, பெரிய பொட்டு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. குங்குமத்துல தான் பொட்டு வச்சிருப்பாங்க. இப்ப யாரும் அந்த மாதிரி இருக்கீங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா.
நீங்க ஏன் அதை பண்ணல? அப்போ சொல்றாங்களே, நீங்க ஏன் பண்ணல? உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதே மாதிரி இது எங்களோட கம்ஃபர்ட் ஜோன்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
இந்த டிமாண்ட் எல்லாம் எனக்கு உண்டு. ஏன் மருமக இப்படிதான் இருக்கணும்.
காலையில குளிச்சிட்டு தான் வெளியே வரணும். ரூம்ல இருந்து வரும்போதே குளிச்சிட்டு வரணும்.
ஓகே.
ஏய், கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
திருமணத்துக்கு பிறகு பொதுவா புடவை கட்டுறது தான் நான் விரும்புவேன். என்னதான் வேலைக்கு போனாலும் காலையில எழுந்து மாமியார் சொல் மாமியார் வேலை சொல்லலைனாலும் போய் வாலண்டரியா கேட்டு செய்யணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஷார்ட்ஸ்லாம் அது வந்து விரும்பல சார் நான். நீ வெளியில எல்லாம் வராத அப்படின்னு சொல்லிடுவேன் நான்.
உங்களுக்கு என்ன ட்ரெஸ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அதுதானே நாங்க போட முடியும்.
இந்த ட்ரெஸ் சென்ஸ்ல வந்து ஒரு மாமியாருக்கு அந்த உரிமை கூட இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்கு?
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
ஆண்டி நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க நைட்டி வேணும்னு சொன்னப்ப இங்க தான் உட்காந்துருந்தீங்க, உங்க மாமியார் அங்கதான் உட்காந்துருந்தாங்க. நீங்க ஜெயிச்சு தான் இப்ப நைட்டி போடுறீங்க.
ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
சமையல் விஷயத்துல கரெக்டா இருக்கணும் சார். ருசியா சமைக்கணும், டேஸ்டா இருக்கணும் சாப்பாடு. என் பையனுக்கும் சரி எங்க ஃபேமிலிக்கும் சரி, அது கண்டிப்பா கரெக்டா இருக்கணும்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட. நான்
எடுத்த உடனே எல்லாராலையும் நல்லா சமைச்சு போட முடியாது, சமைக்கவே தெரியாது சுத்தமா. சோ சமைக்க தெரியாதவங்களுக்கு அவங்க பார்த்து பொறுமையா கத்து கொடுக்கலாம்ல.
சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
பையனுக்கு குக்கிங் தெரியுமா?
என் பையனுக்கு தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். என் பையனுக்கு
எல்லா பையனுக்கும் தெரியும்.
நாங்க சேர்ந்து குக் பண்ணிப்போம், கத்துப்போம்.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
இல்ல இல்ல கத்துக்கோங்க, ஓகே. ஆனா குக்கிங் மஸ்ட் கண்டிப்பா. தெரியாதுன்னு சொல்லிட்டு கையை விரிச்சிட்டு உட்கார்ந்திருக்கிறதுல கல்யாணமே பண்ணிக்க வேண்டியது இல்லையே.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு புடக்கறியா.
தெரியணும்னு அவசியம் இல்ல, அதுக்கப்புறம் கூட கத்துக்கலாம்.
இல்லம்மா, பெண்ணா பிறந்தவங்க எல்லாருக்குமே கண்டிப்பா சமையல் தெரிஞ்சிருக்கணும்.
பெண்ணா பிறந்தா
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி.
எல்லாருக்குமே ஜீன்லயே வந்துரும்.
அப்போ ஜென்ஸ்லாம் சாப்பிடுறது இல்லையா?
அடடடடடா, இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
எல்லா அம்மாவும் வந்து பசங்களுக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணலாம் சார் கண்டிப்பா.
நீங்க சமைக்க வேண்டியதான். ஏன் சமைச்சு போட்டா என்ன?
அதாவது-
ஹோட்டல் ஹோட்டல்
ஹோட்டல் ஓகே, தினம் ஹோட்டல்ல சாப்பிட்டா உன் வயிறு என்னத்துக்கு ஆகும்?
நான் பாத்துக்கிறேன்.
ஒரு நாள் நீ பார்த்தா என் மருமக
நான்
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஆச்சே, நீ உன் உடம்பு கெடுறத நான் எப்படி பாத்துக்க முடியும்?
சரி, அப்ப நீங்க என் கூட இருந்து எனக்கு சமைச்சு போடுங்க.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கிற ராஸ்கல், ரொம்ப அதிக பிரச்சனை போய்
தினமும் சொல்லலையே, நீங்க இல்லாத டைம்ல மட்டும் தான் நாங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்.
அப்ப உங்க வேலை என்னன்னு தெரியுதா? என்ன சொல்லுதுன்னு புரியுதா இல்லையா?
சமயக்காரின்னு சொல்றா.
சார், அப்ப நாங்க மட்டும் உங்க வீட்டுக்கு வந்து சமைச்சா நீங்க அப்ப நாங்க சமையல் கறியா?
சபாஷ், சரியான போட்டு.
கணவன் வந்து என் புருஷன் பிள்ளைக்கு சமைக்க தெரியும், அவன் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? நீ சமை அப்படிங்கிறீங்க. அப்ப உங்க மனநிலை என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சார், எங்க மாமியார் தானே சார், உரிமையா தானே சார் சொல்றோம்.
ஏன் மருமக தானே சார்?
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிருக்க கூடாதா?
காலையில எழுந்திருக்கணுங்கிற மாதிரி நான் விரும்புறேன்.
இந்த இந்த தலைமுறையுடைய பெருநோயே தூக்கம் தான். அப்ப தேவையானது உங்க உறக்கம்ங்கிறாங்க.
என்ன பொறுத்த மட்டும் அது சோம்பேறித்தனம்.
எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன்.
ஒரு இடத்துக்கு போனா ஸ்மைலோட தான் இருப்பேன் நான், பேச மாட்டேன் அதிகமா.
தம்பி முருகேசா
வந்து ஏன் யாரு கூடயும் பேச மாட்டேங்கிற, எதுக்கு அமைதியா இருக்குன்னு என்ன வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது.
தம்பி கண்ணா ஏதாவது பேசுப்பா. டேய் தம்பி,
என்னோட நடை உடை பாவனை எதுவுமே நான் மாத்திக்க மாட்டேன். நார்மலாவே நான் வந்துட்டு கொஞ்சம் டங்கு டங்குன்னு தான் நடப்பேன், டங்கு டங்குன்னு தான் நடப்பேன். நடக்கணும், இப்படிதான் இருக்கணும், எதுவுமே சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், நான் எதுவும் நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்னும் போது இவங்க கல்யாணமே பண்ணிக்க வேணாம் சார்.
இங்க வா.
சமைக்கிறது பிரச்சனை. எனக்கு ஒர்க் எந்த வேலையும் இல்ல அப்படின்னா நான் தாராளமா சமைப்பேன்.
ஆனா அந்த ரொட்டீன் சமையல்லாம் அதெல்லாம் ஒத்து வராது.
அதெல்லாம்
வாய்ப்பில்லை ராஜா.
இந்த மருமக ஓகேயா? யாருக்கெல்லாம் ஓகே? பாக்கியலட்சுமி மருமகள். என்ன இப்ப மட்டும் இவ்வளவு பேர் கை தூக்குறீங்க? இதை தான் இந்த பிள்ளைங்களை சொன்னுச்சு.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
அவங்க அடக்க ஒடுக்கமா தானே சார் இருக்காங்க. நல்லா தான் வந்தாங்க, நல்லா தான்
அப்ப நாங்க அடக்க ஒடுக்கமா இல்லையா சார்?
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
எதை அடக்க ஒடுக்கங்கிறீங்க?
இப்ப நடந்து வந்தது
எனக்கு என்ன புரியலனா, அது ஏன் பாக்கியலட்சுமி மருமக ஓகே, அதையே சொல்ற மத்த மருமக நாட்டு ஓகே?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ரொம்ப கடுப்பா இருக்கு சார்.
நானும் அதே தான் சார் கேட்டேன். காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு என்ன ஆன்ட்டி பண்ண போறீங்கன்னு. அப்ப எதுவுமே சொல்லல. அவங்க வந்து வேலை இருந்தா எந்திரிச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. அப்ப வந்து ஓகேன்னு சொல்றாங்க.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
பிங்க் சாரி அவங்கள மாதிரி ஓகே.
மாமியார் வேணும். எந்த மாதிரி மாமியார் வேண்டாம்?
தேர்ட் ரோல ஃபர்ஸ்ட் அவங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆமா, டீச்சர் மாதிரியே பேசுற மாதிரி பயமா இருந்துச்சு. ஸ்கூல்ல இருக்கிற மாதிரியே இருந்துச்சு.
ஸ்கூல்ல இருக்க.
ஆமா, பெரிய டீச்சர் இவ போடி வேலைய பாத்துக்கிட்டு.
அப்புறம் இந்த கிரீன் கலர் சாரி அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டா இருக்க மாதிரி தெரியுது.
அந்த மாமியார் வேண்டாம்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஆரம்பிச்சதுல இருந்து பேசாத மாமியார் அந்த மாமியார் தான். ஏதோ ஒரு தடவை பேச வந்தாங்க, அப்ப கூட யாரும் மைக்க புடிங்கிட்டாங்க, அப்புறம் திரும்ப வாங்கி கொடுத்தேன். அப்போ எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன்.
Blue colour.
இவங்களா? ஏமா இந்த அம்மாவை நான் பார்க்கவே இல்லம்மா. அவங்களாவது ஒரு வார்த்தை பேசுனாங்கம்மா. இந்த அம்மா இப்பதான் பாக்குறேன். யார ஒருத்தர் அந்த மாமியார் ஏமா வேணும்?
சைலண்டா இருக்காங்க.
சைலண்டா இருக்காங்க.
ஃப்ரெண்ட்லியா இருக்க மாதிரி இருக்காங்க எனக்கு பாக்குறதுக்கு.
ஆக்சுவலா உங்களை பொறுத்த வரைக்கும் சைலண்டா இருக்கதா ஃப்ரெண்ட்லியா இருக்குது?
டெஃபினெட்லி.
உங்க நினைச்ச மாதிரி நீங்க இருக்கீங்களா?
அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய சொன்னாங்க இல்லைங்களா, அது எல்லாமும் நான் இருப்பேன்.
ஓ, அவங்களுக்கு பொருந்துதுங்கறாங்க. நீங்க ரூல்ஸ்
பொருந்துது அப்படின்னு சொல்றேன்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஃபாலோ பண்ற ஆளுங்கறாங்க. உங்களுக்கு ஓகேயா?
ஓகே.
இந்த மருமக ஓகே.
ஓகே
ஓகே ஓகே ஓகேப்பா?
ஓகே.
இப்போ நான் ஓகே சொல்ல முடியாது சார். என் பையனை கேட்டது அவன் என்ன வச்சிருக்கான்.
நான் சொன்னது ஷோல ஓகே தாமா கேட்டேன்.
ஷோல ஓகே ஓகே.
நீங்க எதுக்கு ஓகே சொன்னீங்க?
அவங்க ஓகேன்னு சொன்னாங்க, அதனால நானும் ஓகேன்னு சொல்றேன்.
ஏய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
அவங்க எனக்கு மாமியார் வந்தா கரெக்டா இருக்கும்.
நீங்க பையன்லாம் என்ன பாக்கலையே, அப்புறம் எப்படி வந்து உங்க மாமியார் வந்தா ஓகே இருக்குங்கிறீங்க?
இல்ல, நான் பையனை பாத்தாச்சு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
இல்ல, கடைசியில என்னைய புடிச்சு வம்பு கிழிக்கிறது பண்றது முழுக்க நீங்க. என்ன சொன்னீங்க? நான் யாரு? ஒரு ஒரு அப்பாவி பையன் நானு. நானு பையனை பார்த்தாச்சு.
ஸ்டூடெண்ட் சார், அவன் படிச்சுட்டு இருக்கான் சார்.
என் தங்கச்சியை கட்டி வச்சுக்கலாங்க சார்.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
ஒரு நல்ல பையனா இருக்கான், வீட்டுக்கு நல்ல மருமகனா.
மாமியார் நல்லா இருக்காங்க.
மாமியார் நல்லா இருக்காங்க.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன், அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
இப்ப நான் என்ன கேக்குறேன், உரிமைங்கிறது மருமகள்களுக்கு மட்டும்தானா, மாமியார்களுக்கு அந்த உரிமை கிடையாதா? இந்த உரிமையை அவங்க கேக்குறாங்க. ஒரு மாமியார் இயல்பா அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள இருக்கு, அந்த உரிமையை நம்ம வேலிட் பண்ணணும்ல.
இருந்துங்கடா டேய்.
யூஸ் பண்ற ஆள்லாம் பாருங்க, ஒரே ஒரு தடவை ஷோல பேசினாலும் முழுக்க முழுக்க அமைதியான, எதுவும் பேசாத. அப்ப பேசுறதுல அவங்க உரிமை இல்லையா?
இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா?
உரிமை என்பது மருமகள் சார்ந்தது மட்டுமல்ல, ஒரு மாமியாரும் தன்னுடைய இடத்தை இட ஒரு அம்மா இயல்பா அவங்க கிட்ட பேசுற ஒரு ஸ்பேஸ் இருக்கிறது மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது ஒண்ணு. அப்ப அத்தையின் குரலை முன்வையுங்கள், மாமியாராக இறுக்கமான ஆணின் குரலை முன்வைக்காதீர்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.